அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் இருபத்தி நான்காம் நாள். அக்னி நட்சத்திரத்தோட நிறைவுக்கு முதல் நாள். இந்த நாள்ல குலதெய்வத்தை நினைத்து இதை தண்ணீரில் போட்டு குளியுங்கள். உங்கள் எப்பேற்பட்ட வறுமையும் தீரும். குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். நேர்மறை ஆற்றல் சக்தி உண்டாகும். தினமுமே நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில வினாடிகள் மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாம் ரொம்ப சீக்கிரமா நிறைவேறுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். அக்னி நட்சத்திரத்தோட நிறைவு நாளுக்கு முதல் நாள். இந்த நாள்ல நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பொருளை கையில எடுத்து முதல்ல வச்சுக்கோங்க. கையில வச்சு மனதார சூரிய பகவானையும் உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல மனதார வழிபட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நினைத்து மனதார வழிபட்டுட்டு ஒரு நிறை சொம்பு தண்ணீர்ல குளிக்கிறதுக்கு நீங்க முதல்ல தண்ணி பிடிச்சு வச்சிருங்க. நிறை சொம்பு தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை போட்டு ஒரு இருபது நிமிடம் கழித்து அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்புங்க. கொஞ்சமா கல்லுப்பு எடுத்து மனதார உங்க குலதெய்வத்தை நினைத்து வணங்கிட்டு ஒரு சொம்பு தண்ணீர்ல போட்டு சில வினாடிகள் அல்லது சில நிமிடங்கள், முடிந்தா சில நிமிடங்களே அந்த சொம்பு உங்க கையிலே வச்சிருங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு போய் நீங்க குளிக்கிற தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணி குளிங்க. குலதெய்வத்தை நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரிஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.